சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். இங்கு கிறிஸ்து நமது நாளின் செல்வந்தர், கற்றவர், மதம் சார்ந்தவர்கள், மத சார்பற்றவர்கள் மற்றும் கிறிஸ்தவ மண்டலம் என்பவர்களிலிருந்து மாறுபட்டவராய் இருக்கிறார். பரிசுத்த ஆவி நமக்கு தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுக்கின்றது. 2 தீமோத்தேயு 1:7. நித்தியமானவைகளுக்காக தற்போதைய நன்மைகளை தியாகம் செய்வது ஞானமாயிருக்கிறது. கலைஞர்கள் இந்த உலகத்தை பண பைத்தியம், புகழ் பைத்தியம், சிற்றின்ப பைத்தியம் என்று குறிப்பிடுவதில் ஆச்சரியம் ஏதும் இருக்கிறதா? தி கிறிஸ்டியன் ஹெரால்ட் என்ற பத்திரிகையில் ஏறக்குறைய இது போன்றதொரு காட்சியை குறித்து என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், ஓர் ஓவியனுடைய பிரசங்கம் என்று விமர்சகரால் மிக பொருத்தமாக அழைக்கப்படும் இந்த உருவகமானது நாகரீக உலகின் ஒவ்வொரு பகுதியினுடைய சூழ்நிலைக்கும் பொருந்துகின்றதாய் உள்ளது. இந்த காட்சியினுடைய போதனையின் முக்கியத்துவத்தை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டுமானால் இதனை நன்கு தியானிக்கவும் ஆழ்ந்து சிந்திக்கவும் வேண்டும். இதை குறித்து கிறிஸ்டியன் காமன்வெல்த் என்ன சொல்கிறதென்றால், இருபுறமும் கவனம் கொடுக்காத ஜனக்கூட்டம் கடந்து செல்கிறது. அதில் குறிப்பிடும்படியாக ஒரு பாதிரியார் இருக்கிறார். ஒரு மேலான வாழ்க்கைக்காக பேராவலுடன் காத்திருக்கும் இவர் பெருமையாக மத சடங்குகளை பூரண ஆச்சாரமாய் கடைபிடிப்பதில் கவனத்துடன் இருக்கிறார். அவருக்கு மிக அருகில் ஓர் இறுக்கமான தெய்வீக முகத்தோற்றமுள்ள மிகவும் வித்தியாசமான விதத்தில் ஒருவர் நிற்க, கையில் வேதாகமத்துடன் இவர் அந்த தெய்வீக உருவத்தை திரும்பி பார்க்கிறார். முன்னால் இருந்த ஒரு மருத்துவமனை செவிலியரின் திடுக்கிடும் தோற்றம் மிகவும் யதார்த்தமாக இருந்தது. தனது சோதனை குழாயுடன் மெய் மறந்திருந்த விஞ்ஞானி தன் அருகில் இருந்த கிறிஸ்துவை கவனிக்கவே இல்லை. அதில் மிகவும் குறிப்பிடத்தக்க அம்சம் என்னவென்றால், ஒரு பொய்யான அழகு அருமையானதொரு காட்சியிலிருந்து இன்னொரு காட்சிக்கு விரைகிறது. பின்னணியில் ஒரு தூதன் குனிந்த தலையுடன் பாத்திரத்தை பிடித்து கொண்டு நிற்கிறார். தாம் மரணபரியந்தம் நேசித்த உலகமானது பாத்திரத்தில் இருப்பதை இப்போதும் குடிக்கும்படிக்கு கிறிஸ்துவை வற்புறுத்தி கொண்டிருக்கிறது. தேர்ந்தெடுக்கப்படாதவர்கள் வழிப்போக்கராய் காட்டப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கான ஒரே நம்பிக்கை மேசியாவின் ராஜ்யமே. இந்த காட்சியில் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் துன்பப்படும் மீட்பரில் சித்தரிக்கப்படுகிறார்கள். அவருடைய சரீர அங்கங்களாக அவருடைய சபை இருக்கின்றது. உங்களை அசட்டை பண்ணுகிறவன் என்னை அசட்டை பண்ணுகிறான்.
கிறிஸ்துவின் சரீர அங்கங்களாகிய உண்மையுள்ள இவர்கள் ஏதோ ஒரு சபை பிரிவை சார்ந்தவர்களாக இருப்பது இல்லை. மாறாக எல்லா சபைகளிலிருந்தும் எல்லா மனித அமைப்புகளுக்கு வெளியேயும் உள்ள எல்லா பரிசுத்தவான்களையும் உள்ளடக்கினவர்களாக இருக்கிறார்கள். அவமானங்களை சகித்து பரலோக ராஜ்யத்துக்கென்றும் தேர்ந்தெடுக்கப்படாதவர்களாகிய மனுக்குலத்தை ஆசிர்வதிக்கும் அதன் உன்னதமான பணிக்கென்றும் தகுதியாயிருக்கும் புத்தியுள்ள கன்னிகை வகுப்பார் இவர்களே. ஆமென்.